சில நாட்கள் கண்ணை திறக்கும் போதே நியூ டே, நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நேத்து விட்டதெல்லாம் எனக்கு முடிச்சிடணும், இன்னைக்கு யோசிக்கிறதையும் இன்னைக்கே முடிச்சிடணும். அட இது என்னோட லைஃப், எவ்வளவோ கடந்து வந்துட்டேன், இனியும் தைரியமா முகத்துல இதை விட நிறைவான சிரிப்போட என்னோட இந்த நாள்ல புதுசா நான் ஒண்ணு செய்ய போறேன் அப்படின்னு ஒரு விதமான ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி, எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோட நாளை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா சில நாட்கள் 10 முறை தொடர்ந்து அலாரம் அடிச்சாலும் சரி, 3 கப்புக்கு மேல காஃபி குடிச்சாலும் சரி, நம்ம இருக்கிற இடத்த விட்டு எழும்ப மனசே வராது. இன்னும் சில நாட்கள் ரொம்ப தெளிவா இருப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மனசுல பெருசா பதியும். ஆனா இன்னும் சில நாட்கள்ல நம்ம என்னதான் பண்றோம், நமக்கு என்னதான் நிஜமாவே வேணும், நம்ம எதை தேடுறோம், நம்ம மனசு எதை தான் ஆசைப்படுது, சரி ஆசைப்பட்டது கிடைச்சதா இல்லையா அப்படின்னு எது மேலையுமே ஒரு நாட்டமே இருக்கிறது இல்ல. ஆனா இன்னும் சில நாட்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு சந்தோஷத்தை தரும். தனியா 4 செவுத்துக்குள்ள இருந்தா கூட அதை கொண்டாடணும்னு தோணும். ஆனா சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நம்ம அறிவையும் நம்ம முடிவுகளையும் நம்மளையே கேள்வி கேட்க வைக்கும். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பஞ்சாயத்துல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, டெய்லியும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்கோம்ல, நீங்க யாரு? இந்த கேள்வியை நம்ம கிட்ட யாராச்சும் கேட்டா நம்மள பல பேர் நம்ம பேரை தான் சொல்லுவோம். இன்னும் பல பேர் அவங்க என்ன வேலை பாக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கு. ஆனா யோசிச்சு பாருங்க, உண்மையாவே நீங்க யாரு? எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க இப்ப என்னவா இருக்கீங்களோ, எந்த கேரக்டர்ஸா வேணாலும் இருக்கலாம். அம்மாவா இருக்கலாம், சிஸ்டரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், ரைட்டரா இருக்கலாம். இப்ப நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். உங்க தோல்ல தாங்க முடியாத அளவுக்கு பொறுப்புகள் கூட இருக்கலாம். ஆனா அந்த கேரக்டருக்கான ரோலை புடிச்சு உணர்ந்து தான் பண்றீங்களா? இல்ல ஏன் கேக்குறேன்னா, இது நம்ம கடமை, நம்ம தான் பண்ணி ஆகணும், எப்பனாலும் அந்த வேலையை நான் தானே பார்க்கணும், வேற யாரு பார்க்க போறா அப்படின்னு ஒரு மாதிரி வாழ்க்கைய சலிச்சு போய் இனி என்ன பாதி வாழ்க்கை முடிஞ்சது, இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படியே ஓட்டிடலான்னு போயிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் உங்க நாட்கள் ஓடி இருக்கலாம். ஆனா இப்ப கூட உங்க லைஃப், இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களே அந்த லைஃப இப்ப கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால மாத்த முடியும். ஆனா அதுக்கு முதல்ல நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு வேலையை செய்யும் போது நமக்கு சலிப்பு தட்டலையோ அதுதான் நமக்கானதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த உங்களுக்கானதை முதல்ல கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாலே போதும், அப்ப தெரியும் அந்த வேலையில நீங்க எவ்வளவு பெரிய கில்லாடின்னு. சரி, அதை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் தான் வேலையே இருக்கு. இன்னும் என்னெல்லாம் பண்ணா தொலைச்ச உங்களை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க பெண்ணின் வாழ்க்கை ஒரு அற்புத கலை அப்படிங்கிற புக்கோட ஆத்தர் ஜோதி கார்த்திகா. பெண்ணின் வாழ்க்கை ஒரு அற்புத கலை இப்போது தமிழில் மார்ச் 8 உலக பெண்கள் தினம் அன்னைக்கு லான்ச் ஆகுது. அமேசான் இபுக் மற்றும் கிண்டல் பதிப்பில். உங்க புக்கை வாங்க காண்டாக்ட் பண்ணுங்க 447759078379 or email skarthycai@gmail.com.